எல்லாருக்கும் வணக்கம். யாழ் ஊடக அமையத்தில் மீண்டும் ஒருக்கா நாங்கள் கர்மா திரைப்படத்தினுடைய ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பில் சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. இதில் முதலாவதாக நான் எப்போவுமே எம்எஸ் பாஸ்கரண்ணன் வந்திருக்கேன் சரி, பிறகு அன்றைக்கு லிடியன் நாதஸ்வரம் வந்திருக்கேன் சரி, இப்போ இந்த முறையும் சரியான ஷார்ட் நோட்டீஸில் தான் நான் இங்கே அறிவிக்கிறேன். நான் அதை உடனே அக்செப்ட் பண்ணி எல்லா பத்திரிகையாளர்கள் ஊடகவியலாளர்கள் எல்லாம் இது வந்து மதித்து வந்து இது செய்ததுக்காக அவர்களுக்கு ஒரு ஸ்பெஷலான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு எம்எஸ் பாஸ்கரனுக்கு பெரிய ஒரு நன்றியை சொல்லுவோம் நாங்கள். ஏண்டா இது இந்த ஆரம்ப புள்ளி அவர் இதுக்குள்ள வந்தது. இன்றைக்கு thalaivasal vijay அண்ணன் எங்களோட வந்து இந்த படத்தில் ஒரு பெரிய பங்காற்றி இருக்கிறார். அதுக்கு அவர் தான் இவரோட கதைச்சு எங்களோட இந்த படத்தில் கமிட் பண்ணுறதுக்கு உதவி செய்தார். ஸோ அதில் நாங்கள் எம்எஸ் பாஸ்கரனுக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இதில் thalaivasal vijay அண்ணனுக்கு பெரிய ஒரு கடமைப்பட்டிருக்கிறோம் நாங்கள். என்னென்னா, நாங்கள் முதலே சொன்ன மாதிரி ஒரு சின்ன பட்ஜெட்டை வச்சுக்கொண்டு இதை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். ஆரம்பித்து எங்களால் ஒரு சிறிய அமௌண்ட் தான் தரையிலும் உங்களால் வந்து இந்த ரோலை பண்ணேலுமான்னு கேட்டதுக்கு எந்த வித தயக்கமும் இல்லாமல் காசெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, நான் கண்டிப்பாக வந்து செய்து தர்றேன்னு என்று சொல்லி வந்தது ஒரு பெரிய விஷயம். அதை தாண்டி எங்களுக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கிற விஷயம் என்ன, நாங்களே எதிர்பார்த்தோம் யார் இந்த கேரக்டர் வந்து செய்ய போகிறது அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்ததுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, இந்த ஒரு படத்தில் மெயின் ரோல் நடிச்சிருக்கிறது வேறொரு ஆக்டர். இது வந்து ஒரு கௌரவ தோற்றம். ஸோ யாருமே நினைக்கலாம், நாங்கள் கூட நினைப்போம் வேறொரு ஆக்டர் மெயின் ரோல் நடிச்சிருக்கிற இந்த சின்ன ரோலுக்கு நான் எதுக்கு வந்து நடிக்கணும், அதுவும் ஒரு சீனியர் ஆக்டர், ஒரு நியூ ஃபேஸ் இல்லை. ஸோ அதை பற்றி அவர் மைண்ட் பண்ணவே இல்லை. அந்த கேரக்டர் எனக்கு எடுத்த எந்த கேரக்டர் என்ன, நான் சொன்னேன் ஒரு சின்ன ரோல் ஒரு கௌரவ தோற்றமாக இருக்கும், என்னோட கேரக்டர் சொல்லுங்க, அவ்வளோதான். ஸோ அந்த ஒரு பெருந்தன்மைன்றது எல்லாருக்கும் வந்துடாது ஈஸியாக. ஸோ அதுக்கே ஒரு பெரிய thank you Anna.
Thank you, thank you.
And எங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற வந்து மனோஜ் கிருஷ்ணா அண்ணா. இவர் வந்து ஒரு ஆர்டிஸ்ட் டிரெக்டர், நிறைய நடிகர்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறார். அண்ணனுடைய நண்பரும் கூட. நான் நினைக்கிறேன் நமிதா, அஷின், தமன்னா, ஸோ இவர்களெல்லாம் அறிமுகப்படுத்தினது இவர் தான்.
தமன்னா.
ஸோ இவர் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வரையில், இது தேர்ட் டைமா செகண்ட் டைம், இது செகண்ட் டைம் வந்திருக்கிறார்.
இல்லை, செகண்ட் டைம்.
ஸோ அவர் வந்து இந்த மெயினான நோக்கம் இங்கே ஆர்டிஸ்ட் எங்களோட ஒருக்கா கலந்துரையாடி இங்கே இருக்கிற முக்கியமான நடிகர்களை இனங்காணணும், இங்கே இருக்கிற இது இந்த சூழலை பார்க்கணும், இந்த சினிமா சூழலை பார்க்கணும், இங்கே இருக்கிற நடிகர்களில் அவர்களுக்கான பயிற்சிகளை கொடுத்து தென்னிந்திய சினிமாவிலையும் அவர்களுக்கான ஒரு வாய்ப்புகளை வழங்க வேணும்ன்றது அவர்களுடைய ஒரு முக்கிய நோக்கமாக இருக்குது. நான் நீண்ட நேரத்தை எடுத்துக்கொள்ளையில தொடர்ந்து தங்களுடைய அனுபவங்களை thalaivasal vijay அண்ணனும் பகிர்ந்து கொள்வார்கள். நன்றி.
நீங்கள் ஏதாவது they will ask.
நீங்கள் இன்ட்ராக்ஷன் தொடங்கி.
நீங்க கேளுங்க.
நீங்கள் பேசுங்க, அதுக்கப்புறம் கேள்விகளாக.
என்ன பேசுறது இந்த அளவுக்குலாம் தமிழ். ஸோ வணக்கம். யாழ் தமிழ் மக்களுக்கு என்னுடைய காலை வணக்கங்கள். எப்போ டெலிகாஸ்ட் ஆகுதுன்னு தெரியல, ஈவினிங்காக இருந்தால் மாலை வணக்கங்கள். இது என்னுடைய மூணாவது ட்ரிப் யாழ்ப்பாணத்துக்குன்னு நினைக்கிறேன் நான். முதல் தடவை வரும்போது came as a tourist to ஜஃப்னாக்கு வந்திருந்தேன். ஏன்னா வர்ணஜாலம் அப்படிங்கிற ஒரு படம் வந்து கொலம்போவில் ஷூட் பண்ணும்பொழுது இங்கே வந்துட்டு போனோம். அதுக்கப்புறம் I think 8-9 years, 8-9 வருடத்துக்கு முன்னாடி கடல் குதிரைகள்னு ஒரு படம், புகழேந்தி அவர்கள் இயக்கிய படம். அது இந்த யாழ் வசிக்கிற ஒரு பள்ளி மாணவியினுடைய கதையும் கூட அது. அப்படி உண்மை கதை இல்லை. ஸோ அந்த கதைக்கு ஆடியோ ரிலீஸ்க்காக நான் வந்திருந்தேன். ஸோ இப்போது துவாரகன் வந்து எனக்கு இந்த ஃபோன் பண்ணி எனக்கு சொல்லும் பொழுது, அதுக்கு முன்னாடி எம்எஸ் பாஸ்கர் எனக்கு சொன்னார், இது மாதிரி யாழ்ப்பாணத்தில் ஒரு குரூப் ஒன்று, ஒரு படம் ஒன்று எடுக்கிறாங்க, அதில் வந்து ஒரு ஒன் டே ஒர்க் தான் இருக்கும், நீங்கள் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், சரி அது என்ன கதை, என்ன கேரக்டர், அது தெரிஞ்சால் நம்ம அதுக்கேற்ற மாதிரி பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கலாம்னு. உங்கள் நம்பரை கொடுக்கலாமா துவாரகனுக்கு அப்படின்னாரு. கொடுங்க அப்படின்னா. ஸோ துவாரகன் தொலைபேசியில் வந்தார், சொன்னார் இது மாதிரி. எடுத்த உடனே அவர் வந்து அமௌண்ட் பற்றி பேசினார். நான் சொன்னேன், அமௌண்ட் is different, எனக்கு நான் என்ன கதாபாத்திரம் பண்ணுறேன்றது எனக்கு வந்து இம்பார்ட்டண்ட், எந்த அளவுக்கு அது வந்து ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணும் ஒரு படத்துக்கு அப்படின்னு. உதாரணத்துக்கு மகாநதியில் பார்த்தீங்கன்னா என்னுடைய இது ஒரு 3 சீன் 2 சீன் தான் இருக்கும். பட் இன்றைக்கும் பேசப்படக்கூடிய ஒரு கதாபாத்திரமாக இருந்தது. சண்டைக்கோழி படத்துலையும் ஒரு 4 சீன் வரும், இன்றைக்கும் பேசக்கூடிய ஒரு கதாபாத்திரமாக இருந்தது. ஸோ இந்த படத்தில் என்னுடைய கதாபாத்திரம் எந்த அளவுக்கு இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்கும், how important it will help for the film to move. அப்பா ஒரு அனுப்பிச்சாரு எனக்கு அந்த சீன். நான் தமிழ்நாட்டில் சென்னையில் பிறந்தவன் தான். ஆனால் எங்கள் தமிழுக்கும் இந்த தமிழுக்கும் எக்கச்சக்கமான ஒரு டிஃபரன்ஸ் இருக்குது. அவர் அந்த சீன் பேப்பர் பண்ணும்பொழுது படிக்கும் பொழுதே எனக்கு வந்து இது நம்மளால் பண்ண முடியுமான்னு ஒரு டவுட் வந்தது. கிட்டத்தட்ட ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி அனுப்பியிருக்கீங்களா? டெய்லி காலையில் 4 மணிக்கு எழுந்துச்சு அதை ஒரு வாட்டி படித்து பார்ப்பேன். எனக்கு ஒரு 2-3 நாளில் அது நல்ல மனப்பாடம் ஆச்சு. பட் என்ன இதில் ஒரு பிரச்சனைன்னா, எங்க நாங்க வழக்கில் யூஸ் பண்ற தமிழ் மொழி இருக்குல்ல, அதனுடைய வார்த்தைகள் வேற. அதே வார்த்தை ஒரிஜினல் தமிழ் வார்த்தைன்றது இவங்க அனுப்பிச்ச அந்த ஸ்கிரிப்ட்ல இருக்கிற வார்த்தை. நான் டயலாக் சொல்லும் பொழுது நமக்கு வெறுமனே பேப்பரை படிக்கும்போது நம்மளுக்கு மைண்ட்ல வந்துடும் இமீடியட்டா. நம்ம பர்ஃபார்ம் பண்ணும்பொழுது you have to do lot of activities. நம்ம நின்றுகிட்டே டயலாக் சொன்னோம்னா ட்ராமா மாதிரி ஆயிடும். ஸோ இப்போ பர்ஃபார்ம் பண்ணிட்டே பண்ணும்பொழுது இமீடியட்லி எங்களுக்கு வழக்கமான அந்த வார்த்தை தான் வருது வழியா எனக்கு இந்த வார்த்தை வரல. அப்போ we work on it and அது நேற்று நல்லபடியாக முடிஞ்சது இந்த படப்பிடிப்பு. வேற என்ன சொல்றது, எனக்கு wonderful team, executive producer Dwarakan, அதுக்கப்புறம் இந்த ட்ரெண்டிங் ஆர்ட்ஸ் ப்ரொடக்ஷன் அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ணுற இந்த ஒரு படம் வந்து ஒரு சீனியர் ஆக்டர் அப்படின்னு சொன்னார். ஒரு 35 வருடம் இந்த சினிமா துறையிலிருந்து ஒரு 400-450 படங்கள் பண்ணின ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்கிறேன். கடந்த ஒரு 5-6 வருடமாக நான் வந்து இந்த விஷுவல் கம்யூனிகேஷன் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த ஃபிலிம் மேலே இருக்கிற ஒரு பாசத்தில் படம் எடுக்கணும்னு வர்றவங்களுக்கு பணம் இருக்காது, but they'll have very good ideas, very good stories. அப்போ அவங்களுக்கு வந்து சார் இதில் நீங்கள் பண்ணால் நல்லா இருக்கும் சார், நாங்கள் உங்களை நினச்சி தான் கதை எழுதணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நான் இப்போ இருக்கிற ஸ்தானத்தில் எந்த இப்போ துவாரகனை பார்த்தீங்கன்னா என் பையன் ஒரு ஏஜ் தான் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அப்போது அவங்களுக்கு ஒரு கனவு இருக்கு, அவங்களுக்கு வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று பண்ணி அதில் வந்து நான் இருக்கணும்னும் பொழுது definitely I do it if the character impresses me. So that is more important. So அந்த வகையில் பார்க்கும்போது இந்த யூனிட் வந்து எனக்கு ஒரு ரொம்ப ஒரு ப்ராமிசிங் யூனிட்டாக தெரியுது. நாளைக்கு ஜஃப்னால வந்து இந்த துவாரகன், அதுக்கப்புறம் ஹரிஹரன் ப்ரொடியூசர், பின்ன ஜீவதர்ஷன், அதுக்கப்புறம் Rishi cameraman, music director Pranavan, editor, இவங்க எல்லாமே வந்து ஒரு ஆவரேஜ் ஏஜ் குரூப் பார்த்தீங்கன்னா ஒரு 27 to 30க்குள்ளே தான் இருக்கும். Very promising. மெயினாக எனக்கு பிடித்த விதயம் என்னன்னா, பேப்பரில் எழுதலாம், நாளைக்கு காலையில் நம்ம 8 o'clock meet பண்ணி இந்த சீன் இப்போ எடுக்கலாம், 8:30க்கு இந்த சீன் எடுக்கலாம். எக்ஸிக்யூட் பண்ணுறது it's not easy. Execute பண்ணுறது அது வந்து it's a team work. And team work எப்போ நடக்கும்னா நமக்கு எல்லாருக்கும் ஒரே ஃப்ரீக்குவன்சி, அந்த ஃப்ரீக்குவன்சியில் இருந்தால் தான் எல்லாம் நடக்கும். அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பண்ணுறது கரெக்டாக அந்த டைமில் எக்ஸிக்யூட் பண்ணுறதுன்றது ஒரு மிகப்பெரிய காரியம். ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் that is the main thing, because every minute is money. நம்ம நேற்று வந்து எடுத்த ஷூட்டிங் அதான் நைட் உட்காந்து பேசும்பொழுது மழை வந்திருந்ததுன்னா பிரச்சனையாக இருந்திருக்கும் இல்லையா? ஆமாம், you have to expect the unexpected. So அந்த வகையில் இந்த யூனிட் மேலே எனக்கு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை இருக்குது. ஒரு மிகப்பெரிய ஒரு ஃப்யூச்சர் இருக்குது இந்த யூனிட்டுக்குன்றதை நான் இந்த இடத்துல சொல்லிக்க ஆசைப்படுறேன். அதுக்கு முன்னாடி வந்து சாம் சூசைட் பண்ண போகிறான். அது அனுப்பிச்சார், இதுதான் நாங்கள் பண்ண ஒரு குறும்படம் சார், இதை நீங்கள் பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நாங்கள் எப்படி பண்ணுறோம் அப்படின்னு. It was very interesting film. So அந்த வகையில் எனக்கு இங்கே வந்து ஒரு 2 days ஆச்சு. அற்புதமான ஒரு மக்கள், very warm, very hospitable. And ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா the civic sense of Sri Lankans especially. நான் அங்கேயும் பார்த்துருக்கேன், இங்கேயும் பார்த்துருக்கேன். இந்த ரோடு, அதுக்கப்புறம் வீடு, அதுக்கப்புறம் everything is clean. See, this has nothing to do with the economical situation or your country's backdrop or whatever it is. Civic sense comes from your mind. So அந்த சிவிக் சென்ஸ் வந்து இங்கேருந்து நாங்கள் கற்றுக்கணும் கண்டிப்பாக. ஸோ அதுக்கப்புறம் என்ன சொல்லணும், your food is awesome. Dwarakan வீட்டிலேருந்து அவங்களுடைய தங்கை, அவங்களுடைய அம்மா எல்லாம் சமைச்சு அனுப்பிச்சிருந்தாங்க. அற்புதமான ஒரு சாப்பாடு. மறுபடியும் இங்கே வந்து என்னுடைய குடும்பத்தோடு வந்து ஒரு வாரம் அல்லது 10 நாள் தங்கியிருந்துட்டு போகணும்னு ஒரு ஆசை. ஷூட்டிங் நேற்று தானே நடந்தது.
ம்.
முந்தா நாள் நாங்கள் வந்து அந்த நல்லூர் கந்தசாமி கோயிலுக்கு போயிருந்தோம்.
நல்லூர்.
நான் முன்னாடி சொன்னேன்ல, அந்த 8 வருடத்துக்கு முன்னாடி கடல் குதிரைகள் ஷூட்டிங் வந்தப்போ அப்போ பார்த்த நல்லூருக்கும் அப்போ பார்த்த அந்த கோயிலுக்கும் இப்போ பார்க்குற கோயிலுக்கும் there is lot of difference, lot of difference. அப்போ வரும்பொழுது எனக்கு செல்ஃபி எடுக்கணும், ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு கூட மைண்ட் எனக்கு ஒர்க் பண்ணல, because situations were different. But இப்போ Jaffna is reborn again. Jaffna is like a phoenix. It will come up. And எனக்கு வந்து இதை சொல்றதுல எந்த தயக்கமும் இல்லை. It is going to be one of the very important tourist destinations in Sri Lanka because of the connectivity of the airport. இது என் மனசுல பட்டது. இதுல இது இந்த பின்னாடி எந்த அஜெண்டா எதுவும் கிடையாது. You know, when you want to come, அதை நேற்று நான் யார்கிட்டயோ பேசிட்டு இருந்தேன், when you want to come to Sri Lanka, நீங்கள் கொலம்போல இறங்கி அங்கேருந்து ரம்போட புலனறுவை அப்படியெல்லாம் சுற்றிட்டு ஜஃப்னா வந்துட்டு இங்கேருந்து you can go back to India, or you can come to Jaffna, go back from Colombo. So that's a beautiful what you call a setup for the town of the city to come up. So அந்த ஒரு நோட்டில் I want to thank you all. And நீங்கள் ஜேர்னலிஸ்ட், நீங்கள் தான் எங்களை கொண்டு போய் மக்களிடம் சேர்க்குறீங்க. நாங்கள் பண்ணுற வேலைகளை தப்பாக இருந்தாலும் கரெக்டாக இருந்தாலும் கொண்டு போய் கரெக்டாக சேர்க்குறீங்க. ஸோ அந்த வகையில் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்கள். கர்மா, என்னுடைய கர்மா இன்னைக்கு இங்கே வந்து உங்கள் முன்னாடி பேசணும், இவனுடைய கர்மா என்னை அங்கேருந்து கூட்டு வரணும்னு. ஸோ எவ்ரி திங் is டிசைடுங்க. நம்ம வந்து we are just pawns. நமக்கு already everything is written. So நமக்கு தெரியாது அது. அந்த நேரம் வரும்பொழுது இங்கே நான் இருக்கணும் போது அது நடக்கும். சில விஷயங்கள் எப்படி நடக்கும்னு தெரியாது. இது உதாரணத்துக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நான் பண்ண கதாபாத்திரங்கள் ஆரம்பத்தில் இருந்து ஒரு ஆட்டோக்காரன், ஒரு குடிகாரன், ஒரு ரிக்ஷாக்காரன், ஒரு பெண்டாட்டியை வந்து கொடுமைப்படுத்துகிற ஒரு புருஷன், பொண்டாட்டியை கூட்டு கொடுக்குற ஒரு புருஷன், இந்த மாதிரி கதாபாத்திரங்கள் பண்ணும் பொழுது எனக்கு கேரளாவிலிருந்து நாராயணகுரு அப்படின்னு உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். He is one of the very important person, saints of Kerala. இன்னைக்கு அவர் வந்து கேரளாவில் ஒரு டெமிகாடா இருக்கார். இல்லை, டெமிகாடா இருந்தார். 1883லேருந்து beginning of 1938 வரைக்கும் இருந்தாருன்னு நினைக்கிறேன். ஸோ அவருடைய பயோபிக்கை என்னை வந்து கேஸ்ட் பண்ணும்போது I was stunned. ஏன்னா இந்த குடிகாரன், இந்த ஆட்டோக்காரன் கேரக்டர் வந்து ஒரு செயின்ட், ஒரு மகானுடைய கேரக்டர் எனக்கு கொடுக்குறாங்கன்னும் பொழுது எனக்கு ஒரு சின்ன ஒரு I was feeling little sceptical, இது எப்படி பண்ண முடியும் நம்மளால அப்படின்னு. ஸோ அதில் ஒரு சின்ன சம்பவம் நடந்தது. அந்த சம்பவம் மாத்திரம் சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன். அந்த குரு படத்தை எடுக்கிறதுக்கு யுகபுருஷன் அந்த படத்தினுடைய பேரு. எல்லா ஸ்டார் காஸ்டும் ஃபைனலைஸ் பண்ணியாச்சு, லொகேஷன் ஃபைனலைஸ் பண்ணியாச்சு, டெக்னீஷியன்ஸ் ஃபைனலைஸ் பண்ணியாச்சு, costumer, everything, music, cameraman, everything decided. They are waiting for the lead role, அந்த நாராயணகுரு கதாபாத்திரம். அப்போது ப்ரொடியூசர் வந்து அனூப் மெடிமிக்ஸ் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, அந்த குழுமத்துடைய ஓனர் தான் அதனுடைய ப்ரொடியூசர். காரணம், அவருடைய தாத்தா வந்து நாராயணகுருவோட சின்ன வயசுல வைத்தியம் பார்த்துருக்கிறாரு. ஸோ வைத்தியம் பார்த்துருக்காருன்னும் போது இந்த பரியாரி ஞாபகம் வருது. இந்த கர்மால நான் ஆக்ட் பண்ற கதாபாத்திரம் வந்து ஒரு பரியாரி. ஸோ அப்போ பார்க்கும்பொழுது அவர் வந்து in dedication to his father service to Narayanaguru, அவர் ஏதோ ஒரு படம் எடுக்கணும்னு இந்த படத்தை எடுக்கிறார். அந்த மெயின் கதாபாத்திரம் கிடைக்கல. அப்போ ப்ரொடியூசர் என்ன சொல்றாரு, நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு we are sitting idle, நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மம்முட்டி சாரை வச்சு ஸ்டார்ட் பண்றாங்க. டைரக்டர் வந்து சுகுமார் சார்னு ஒரு 70 வயது இளைஞர், ஸ்கல்ப்டர், பெயிண்டர். 2 நாள் ஷூட்டிங் எடுத்துட்டு அவருக்கு வந்து அதில் அவ்வளோ பெரிய ஒரு he was not convinced. அப்போ அவர் என்ன பண்ணாரு, இல்லை இது வந்து we will wait அப்படின்னு சொல்லிட்டு தேவர் வெயிட்டிங் ஒரு 1.5 years they waited. 1.5 இயர்ஸ்க்கு அப்புறம் என்னை கூப்பிட்டு மேக்கப் டெஸ்ட் ஒரு, நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு 20-22 வாட்டி நான் சென்னை டு கொச்சின், சென்னை டு ட்ரிவாண்ட்ரம் போயிட்டு மேக்கப் டெஸ்ட் போடுறேன், ஃபோட்டோ எடுக்கிறாங்க, ஏதோ ஒன்று சரியில்லை, மறுபடியும் போகிறேன், மறுபடியும் வரேன். ஒரு 3 months இந்த ப்ராசஸ் நடக்கும். எனக்கு ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ் வந்துச்சு. இந்த படம் எப்போ நடக்குது, ஒரு நடிகனா இந்த ஒரு பயோபிக், இவ்வளோ பெரிய ஒரு மகானுடைய பயோபிக் நடிக்க போகிறோம் அப்படின்ற ஒரு happiness, but at the same time இது எப்போ நடக்கும்னு யாருமே சொல்ல மாட்டேன்றாங்க. And we had a prosthetic makeup for it. நாராயணகுருவோட மூக்கு கொஞ்சம் இப்படி மேலோட்டமாக இருக்கும், இந்த காது இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் ப்ராஸ்தட்டிக் மேக்கப் பண்ணணும், லிக்விட் லேட்டக்ஸ் எடுத்து அது போடணும். அது ஒரு 4-5 மணி நேரம் ஆகும். அதில் என்ன ஒரு பிரச்சனைனா, அந்த லிக்விட் லேட்டக்ஸ் போட்டு ப்ராஸ்தட்டிக் மேக்கப் பண்ணும் பொழுது நீங்கள் வெயிலில் ஷூட் பண்ணீங்கன்னா மெல்ட் ஆகும். So you can technically work only for 4-5 hours.
சரி, மேக்கப் எல்லாம் முடிஞ்சது. இந்த மாதிரி லாஸ்ட்ல வந்து final day in Cochin White Fort ஹோட்டலில் என்னை வந்து அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு உட்கார வச்சு ஆப்போசிட்ல வந்து நிறைய டைரக்டர்ஸ், நிறைய ஜேர்னலிஸ்ட், நிறைய பெயிண்டர்ஸ், நிறைய ஸ்கல்ப்டர்ஸ், சினிமாட்டோகிராஃபர்ஸ் எல்லாம் ஒரு 30-40 பேர் உட்காந்துருக்காங்க. நான் அப்படியே உட்காந்துருக்கேன். எல்லாரும் பார்த்துட்டு, ஆ இது நன்னாயிட்டு உண்டு, செவி குறைச்சு நமக்கு இங்கே செய்தா நன்னாயிட்டு இருக்கும் அப்படி எல்லாம் பேசிக்கிறாங்க. நான் அப்படா ஓகே போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஒரே ஒரு ஆள் மட்டும், அவர் ஒரு ஜேர்னலிஸ்ட் தான். அவர் அப்படியே எழுந்து என்ன சொன்னார், சார் எல்லாம் நன்னாயிட்டு உண்டு சார், பக்ஷ கண்ணில் வில்லன் லுக் உண்டு அப்படின்னாரு. எனக்கு கொஞ்சம் ஐ சார், சார் படம் ஓகே ஆச்சுன்னா I will bring that, no problem. படம் இப்போ இமீடியட்டாக நடக்காது, எப்படியும் ஒரு 1 or 2 months நடக்கும், I will bring that லுக்குன்னு சொல்லிட்டு முடிஞ்சிருச்சு. Again 2 months gap, there is no phone call from them. ஏன்னா அந்த படம் பண்ணும்பொழுது வேற எந்த படமும் நான் வந்து ஒத்துக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு டெசிஷன்ல இருந்தேன். Because this needs so much focus. நாராயணகுருவை எல்லாருக்கும் தெரியும், கேரளாவில் எல்லாருக்கும் தெரியும். அப்போ ஒரு ஆக்டரா அந்த கேரக்டர் பண்ணும் பொழுது நான் அதுல தப்பு பண்ணனா இத்தனை நாள் நான் இன்வெஸ்ட் பண்ண என்னுடைய ஆக்டிங் கேரியர்ல as an actor I will be failing. So I was more cautious about. December மாதம் நினைக்கிறேன், எனக்கு ஒரு பார்சல் வருது. அது ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு 25 பெரிய கேலண்டர், ஆல்மோஸ்ட் எவ்வளோ பெருசு, நாராயணகுரு ஃபோட்டோ போட்டு, I think 2010 அந்த டைமில் அது என்னுடைய ஃபோட்டோ. நான் இமீடியட்டாக ப்ரொடியூசருக்கு ஃபோன் பண்ணி என்ன அனுப்புது அப்படின்னு. இல்லை, Medimix is an international brand, எல்லாருக்கும் நாங்கள் இந்த கேலண்டர் அனுப்பிச்சோம், we will wait for the feedback, then I will call you. ஒரு 10 நாளுக்கு அப்புறம் ஃபோன் பண்ணுறாரு, யாருமே இது நீங்கன்னு அவங்க ஐடென்டிஃபை பண்ணல. So you going ahead with the shooting now. இதுதானே கர்மா. ஸோ அந்த படத்துக்கு எனக்கு 2010 கேரளாவின் சிறந்த நடிகருக்கான விருது கிடைச்சது. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு பயோபிக் ஷிரடி சாய்பாபாவா நடிச்சதுக்கு 2015 தமிழ்நாட்டினுடைய சிறந்த நடிகருக்கான விருது கிடைச்சது. இப்போ இதுல பரியாரி அப்படின்னு இப்போதான் எனக்கு மைண்ட்ல வந்தது. பரியாரி, செயின்ட், டாக்டர், இது எல்லாமே ஒரு கனெக்ஷன் இருக்கு. Everything is happening for a reason, we are being commanded by someone அப்படிங்கிறது. So thank you very much. யாழ் மக்களுக்கும் யாழ் ஜேர்னலிஸ்ட் இங்கே வந்திருக்கிற எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், தீபாவளி வாழ்த்துக்கள். இந்த படம் நல்ல ஒரு it will be a very interesting film. ஏன்னா ஃபுல்லாக நான் ரிவீல் பண்ண முடியாது என்ன இந்த கதை அப்படின்னு. Dwarakan will be telling you about it. So நன்றி, வணக்கங்கள். எல்லோரும் நல்லா இருங்க, சந்தோஷமா இருங்க, and definitely we will rock.
மூத்த நடிகர்கள், இப்பொழுது இருக்கக்கூடிய நடிகர்கள் நடிப்பை மிக நுணுக்கமாக நடிப்பை தேர்வு செய்து நடிக்கக்கூடியவர்களாக இருக்க, நீங்களாக இருக்கட்டும் அல்லது நடிகர் பசுபதியாக இருக்கட்டும், நடிகர் நாசரா இருக்கட்டும், இப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட இப்போ உங்களெல்லாம் ஆரம்ப காலத்தில் அதிகமாக படங்களில் ஏறக்குறைய எல்லா படங்களிலும் நீங்கள் இருப்பீர்கள். இப்பொழுது அதிகமாக வரக்கூடிய கண்டெம்பரரியாக வரக்கூடிய ஃபிலிம்ஸில் உங்களை வந்து அதிகமாக காண கிடைக்கிறது இல்லை. அதுக்கு என்ன காரணம்?
இது என்ன காரணம்னா, முன்னாடி லைஃப் பாய் சோப் மாத்திரம் இருந்தது, இப்போ ரெக்ஸோனா வந்துருச்சு. ஸோ அது காலத்தின் மாற்றம். இன்னொன்று, நான் அப்போ இருக்கும் பொழுது 35-40 வயசு, அதுக்கேற்ற கதாபாத்திரங்கள், அப்போ இருந்த ஜென்ரேஷன், அப்போ இருந்த what they dislikes and likes, அதுக்கேற்ற மாதிரி வந்து இப்போ எனக்கு வந்து என்னுடைய வயதுக்கேற்ப நிறைய படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் மெயினாக என்னென்னா, அப்போ வெறும் தமிழ் மாத்திரம் தான் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ நிறைய ஹிந்தி படங்களும் மலையாள படங்களும் தெலுங்கு படங்களும் பண்ணிட்டு இருக்கேன். அதனால என்ன ஆகுதுன்னா, நான் 6 மாசத்துக்கு முன்னாடி பண்ண மலையாள படம் ரிலீஸ் ஆகும்போது தியேட்டர்ல யாரும் பார்க்கறதில்ல. ஓடிடியில் வந்ததுக்கப்புறம் சொல்றாங்க, இந்த படம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்கன்னு. எப்போ பார்த்தீங்க? ஓடிடியில் பார்த்தேன். ஸோ இது வந்து ஓடிடி வந்ததுக்கப்புறம் the whole scenario will change definitely. அதையும் தாண்டி 30 வருடத்துக்கு முன்னாடி உங்களுக்கு சோஷியல் மீடியா, இந்த யூடியூப், இந்த கேமரா இதெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல. அப்போ வந்து வேற வழி இல்லாமல் நீங்க தியேட்டருக்கு தான் போயாகணும், எங்க மூஞ்ச பார்த்து தான் ஆகணும். அதனால அந்த ஜென்ரேஷனுக்கு நல்லா மனசுல பதிஞ்சிருச்சு, தலைவாசல் விஜயோ, நாசரோ, ரகுவரனோ, யாரோ. இப்போ வர generation actors, there are so many actors and so many films coming. நமக்கு ஒரு படம் பார்த்தோம்னா அது 2 நாள் கூட ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. அதுக்குள்ள அடுத்த படத்தை பார்த்துடுறோம், இல்லை வேற ஏதோ ஒரு விஷயம் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு, அதை பார்க்கும்போது இவர் எங்கேயோ பார்த்துருக்கேன்னு ஒரு எண்ணம் தான் தோணும். ஸோ இது காலத்தின் மாற்றம். It's a thing which we have to accept, அவ்வளோதான்.
டிஜிட்டலைசேஷனுக்கு பிறகு இப்போ அதிகமாக டிஜிட்டலில் ட்ரெண்டிங்கில் இருக்கிறார்கள் தான் அதிகமாக தேர்வு செய்யப்படுகிறார்களா? பாரம்பரியமாக நடிப்பில் மிளிரக்கூடியவர்கள்
இல்லை, அது வந்து படம் ஓடுதா ஓடலையான்றதை பொறுத்து தான் இருக்கு. ஏன்னா அது என்ன சொல்றது, இது நான் அது சமீபமா ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. அது வந்து தப்பா ரைட்டான்னு எனக்கு தெரியல. இப்போ எங்களை மாதிரி ஒரு 30-40 வருடம் திரைப்படத்துறையில இருக்கக்கூடிய ஒரு நடிகர்களை போடுறதுன்றது ஒரு இம்பார்ட்டன்ட் கீ கேரக்டர்ஸை போடுவாங்க. சில பல கதாபாத்திரங்கள் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, எல்லாருமே ப்ரிடாமினன்ட்லி எல்லாருமே பண்றாங்கன்னு நான் சொல்ல வரல. இப்ப துவாரகன் ஃபார் எக்ஸாம்பிள் இருக்காரு, மனோஜ் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இந்த ஒரு கேரக்டருக்கு ஆஃபீஸில் ஒரு ஒன் சீன் கேரக்டர், இந்த கேரக்டருக்கு இல்லை ஏதோ 2 சீன், ஏதோ ஒரு முக்கியமான சீன், இதுக்கு யாரை தேர்வு செய்யலான்னும் போது அப்போ வந்து அது வேற மாதிரி தேர்வு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன ஆகுது, இவரை கூப்பிட்டு பேசு, துவாரகன் நீங்கள் ஃபேஸ்புக்கில் இருக்கீங்களா, உங்களுக்கு எத்தனை ஃபாலோயர்ஸ், நீங்கள் இன்ஸ்டால இருக்கீங்களா, எத்தனை ஃபாலோயர்ஸ். ஸோ இவர் சொல்றாரு எனக்கு 20,000 ஃபாலோயர்ஸ் இருக்காங்க, இன்ஸ்டால ஒரு 50,000. அப்புறம் இவர் சொல்றாரு எனக்கு 10,000 ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, எனக்கு வந்து ஒரு 5,000 தான் இன்ஸ்டால இருக்காங்க, துவாரகனை போடுங்க. ஏன்?
Commercial purpose.
Thwarakan இந்த படத்தில் நடிச்சாருன்னா அவர் ஃபாலோவர்ஸ் இருக்கிற 50,000 பேருக்கு போய் ரீச் ஆகுறது. See, that is also marketing. But at the same time Thwarakan அந்த கதாபாத்திரம் கரெக்டாக டெலிவரி பண்ணாரா இல்லையாங்கிறது படம் ரிலீஸ் ஆன பின்பு தான் தெரியும். ஆக நீங்கள் வந்து படத்தில் பார்க்கும் பொழுது consistency and doing different kind of roles. அதுக்காக நான் எல்லா இன்ஸ்டா போடுறவங்களோ யூடியூபர்ஸும் நான் தப்பு சொல்லலை. அது வந்து it will come by experience. Sometimes it click, sometimes it doesn't click. So இதில் இதுதான் தப்பு, இதுதான் ரைட்டுன்னு சொல்கிறதுக்கு we cannot say.
நிறைய மாநிலங்களுக்கு, நிறைய நாடுகளுக்கெல்லாம் நீங்கள் போயிருப்பீங்க. ஒவ்வொரு கலாச்சாரங்களையும் ஓரளவு பார்த்துருப்பீங்க. நிறைய காலம் ஃபீல்டில் இருக்கிறபடியால் இப்போ இங்கே இருக்கக்கூடிய சினிமா வந்து ஈழ சினிமான்னு சொல்லி தான் அடையாளப்படுத்தப்படுகிறது. இங்கே தமிழ், இலங்கையில் உள்ள தமிழ் படங்கள் ஈழ சினிமா என்கின்ற அடையாளத்தோடு தான் வருகிறது. ஈழம்னு சொல்லும்போது உங்களோட மைண்டில் இமீடியட்டாக வரக்கூடிய தாட் என்ன?
எனக்கு I am not and எனக்கு பாலிடிக்ஸ் சைடு அவ்வளோ இன்டெப்த்தாக தெரியாது. காரணம் நான் வந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக நான் சொல்கிறது ஒரு விஷயம் கிடையாது. நான் basically I am a sports loving person, sports person basically. என்னுடைய குழந்தைகள் ரெண்டு பேருமே சர்வதேச நீச்சல் வீரர்கள். ஸோ அதனால் ஈழம் பற்றின ஒரு விஷயம்னா அரசல் நான் கேள்விப்பட்டதுதான் உண்டே ஒழிய அது உள்ளே வந்து ஒரு கமெண்ட் பண்ணுற அளவுக்கு நான் I don't think I have that capacity. அவ்வளோதான் அது.
டப்பிங்கில் வந்து யாழ்ப்பாண பேச்சு வழக்கு வந்ததுன்றது வந்து உங்களுக்கு
ரொம்ப கஷ்டப்பட்டேன் நேற்று நைட்டு டப்பிங் நடந்தது. இல்லை, என்னென்ன கான்ஷியஸாக நமக்கு வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி என்ன சொல்கிறது, அது சில வார்த்தைகள் வந்து எங்களுக்கு கான்ஷியஸாக நாங்கள் அங்கே யூஸ் பண்ணுறது தான் வந்துடுது. இப்போ உதாரணத்துக்கு அங்கே படத்தில் பண்ணும்பொழுது கண்டென்ட் சொல்லிடுவாங்க, இந்த கண்டென்ட் சார் நீங்கள் வந்து இவர் வந்து திட்டுறீங்க, இது பண்ண உங்கள் தங்கச்சி வந்து இவர் லவ் பண்ணி ஏமாத்திட்டார், இந்த ரெண்டு லைன் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து
திரையுலகத்தில் நீங்கள் ஒரு தகவலை கொண்டு வர ஒரு சீனை வைக்கிறீங்க, அது வந்து உலகம் ஃபுல்லாக போய் சேருது. அந்த சீன் வந்து சமூகத்துக்கு பாதகமான ஒரு விளைவை தர்றதாக இருந்தும் அந்த நிலையில் உங்களோட மனநிலை எப்படி இருக்கும் அந்த சீனுக்கு நடிக்கிறது?
இல்லை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த உலகம் பூரா சேர்றதெல்லாம் இல்லை, யாருமே பார்க்குறது இல்லை படத்தை. அதனால தான் நிறைய ப்ரொடியூசர்ஸ் படங்கள்லாம் தெரிய மாட்டேங்குது.